வாரத்தில் ரெண்டு டைமாவது இந்த கீரையை கண்டிப்பாக சாப்பிடணும். இன்னைக்கு அந்த முருங்கைக்கீரையை வச்சு சிம்பிளான சாம்பார் பார்த்துடலாமா? அரை கப் துவரம் பருப்பை சுத்தமாக கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். கூடவே எட்டு பல் பூண்டு, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, அரை ஸ்பூன் சீரகம். பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் விளக்கெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். உங்களோட பருப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வேக வச்சுக்கோங்க. நான் வச்சிருக்க பருப்பு ஒரு விசில்லையே நல்லா வெந்துடும். பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா மலர்ந்து வெந்தாவே போதும். இந்த பருப்பு கூட பொடியா நறுக்குன முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை மட்டும் இருந்தா போதும், சிம்பிளா சீக்கிரம் பண்ணிடலாம். முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவான், அருமையான பழமொழி. முருங்கைக்கீரையில அவ்வளோ சத்து இருக்கு. வாரத்துல ஒரு முறையாவது இந்த கீரையை சாப்பிடணும். நல்லா கலந்துட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் சிம்லேயே வேகட்டும். முருங்கைக்கீரை நல்லா வெந்துடுச்சு. இப்போ புளி தண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன துண்டு புளியை தண்ணியில நல்லா கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்காக ஒரு கால் ஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்க உங்களுக்கு தகுந்த மாதிரி காரம் சேர்த்துக்கோங்க. புளியோட பச்சை வாசனை போறதுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுக்கலாம். புளியோட பச்சை வாசனைலாம் போயிட்டு சாம்பார் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. மத்துல லைட்டாக கடைஞ்சிட்டு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்தோன்னா அவ்வளோதான், sambar ready. Morning breakfast, lunch ரெண்டுக்குமே இந்த சாம்பார் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.